This video sponsored by BuyMote. இந்த ஆப் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கிது. இதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். கிறிஸ்மஸ் பண்டிகை நாளான இன்று பாஜக தலைவர் அண்ணாமலை சென்னை பெசன்ட் நகரில் உள்ள தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டார். முழங்காலிட்டு கண்மூடி பிரார்த்தனை செய்தார் அண்ணாமலை. கிறிஸ்துமஸ் தினத்தை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தேவாலயங்களிலும் இன்று சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனைகளில் பங்கேற்றார். தரையில் முழங்காலிட்டு கண்மூடி மற்றவர்களோடு இணைந்து சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்றார் அண்ணாமலை. பின்னர் வெளியில் வந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் அங்கு இருந்த பொதுமக்கள் பலர் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அண்ணாமலை. தரையில் முழங்காலிட்டு கண்மூடி மற்றவர்களோடு இணைந்து சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்றார் அண்ணாமலை. பின்னர் வெளியே வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் அங்கிருந்த பொதுமக்கள் புகைப்படம் எடுத்தனர். அப்பொழுது பேசிய அவர், இந்த அற்புதமான நன்னாளில் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவாலயம் வருவது எனக்கு புதிதல்ல. நான் 7 ஆண்டுகள் கிறிஸ்தவ பள்ளியில்தான் படித்தேன். இன்று ஒரு முக்கிய நாள். இந்த நாளில் நடைபெறும் இந்த சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்க வேண்டும் என இந்த தேவாலயத்தில் திருச்சபை தந்தையர் அழைத்தார். உலக மக்கள், தமிழ் மக்கள், இந்திய மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என இறைவனிடம் 1.5 மணி நேரம் அமைதியாக வேண்டுதல் வைக்க ஒரு வாய்ப்பாக இது கிடைத்தது என தெரிவித்தார். மேலும் தேவாலயத்தில் பிரார்த்தனையை மேற்கொண்டது தொடர்பாக எனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அண்ணாமலை, கிறிஸ்துமஸ் தினம் சென்னை பெசன்ட் நகரில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி பேராலயத்திற்கு சென்று கிறிஸ்துமஸ் திருநாள் விழாவில் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தேவாலயத்திற்கு வந்திருந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் தங்கள் அன்பான வாழ்த்துக்களினால் இந்த நாளை இனிமையாக்கினர். தமிழக மக்கள் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியும் அமைதியும் அன்பும் நிரம்பியிருப்பதாக, சமத்துவம் சகோதரத்துவமும் இருக்க இறைவனிடம் வேண்டிக் கொண்டேன் என தெரிவித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ பார்க்கலான்னு சொல்லிட்டு comment பட்டனில் அனுப்புங்க. Thank you.